மாட்டு பொங்கல் வச்சுட்டோம்ல, அப்போ பொங்கல் வைக்கல பார்த்தீங்களா, பால் பொங்குனதில் விளக்கிடுற சட்டி விளக்கு ஏற்றி நல்லா வச்சுட்டு எடுத்துக்கணும். சுவாமிக்கு பொங்கல் வச்சு அதில் நெய், அதில் வெல்லம் எல்லாம் வச்சுருக்கேன். ஓகேவா? நேற்றே எல்லாம் வச்சுட்டதுனால எல்லாம் விளக்கிடுற சட்டிக்குள்ளே இருக்குது. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா பெரியவங்க, இந்த விளக்கிடுற சட்டிக்குள்ளே வைக்கிற திரி வந்து நம்ம ஹார்லிக்ஸ் அடிக்கிற மாதிரி ஒரு நீள குழாயாக இருக்கும் சில்வரில். அதில் நூலை 108 சுற்று சுற்றுவாங்க. சுற்றி கத்திரிக்கோலில் அதை வெட்டி அதை சின்ன திரியாக பண்ணி அதை தான் விளக்கிட சட்டிக்குள்ளே வைப்பாங்க. அதெல்லாம் அந்த காலத்துலேருந்து ஒரு தாத்பரியம். அருமையான தருணத்தில் எல்லாருக்கும் நிம்மதியும் ஆரோக்கியமும் எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்போ போல் நீங்களும் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நம்ம எப்பவுமே பிள்ளையாருக்கு சாமி கும்பிட்டோம்னா ஒரு செதற்காய் உடைக்கணும் பிள்ளையாருக்கு. கண்ணு புள்ள பூ எல்லாம் இருக்காங்க பாருங்கள். நீ அடுத்த வருஷம் அந்த ஒரு வருஷத்துக்கு வாடவே மாட்டாங்க, அப்படியே இருப்பாங்க. கண்ணு புள்ள பூவுக்கு வந்து ரொம்ப பவர் ஜாஸ்தி. வகுத்துல உள்ள கல்லெல்லாம் கரைச்சிரும் அந்த கண்ணு பூவில் பூங்கிறது. அருமையான ஒரு தருணம் பாருங்க. நீ வந்து ஒரு வருஷம் வெயிட் பண்ணுவோம். ஓகேவா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமைலாம் நாளைக்கு நடுவீட்டு கோலம்லாம் நல்லா வச்சிடலாம். ஓகேவா? Bye bye. நைஸ்ல. இன்னைக்கு என்ன சொல்லுங்க, அந்த காலத்துலலாம் வீடுகளில் மாடு இருக்கும். அதனால காலையில் சூரியனுக்கு மாட்டு பொங்கல் வைப்பாங்க. விளக்கிடுற சட்டியை நம்ம எடுக்கணும்ல. இந்த பொங்கல் எடுத்து இலையில நெய்வேத்தியம் பண்ணிட்டு மறுபடியும் அந்த பொங்கல் கோலம் மட்டும் நேற்று இருந்த கோலத்தை இன்னைக்கு நம்ம நாள் பார்த்து இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையா இருந்தால் நாளைக்கு சுத்தம் பண்ணிக்கலாம். இப்போ மாட்டு பொங்கலுக்கு வெண் பொங்கலாக வைக்காம, நேற்று சங்கர பொங்கல் சாப்பிட்டோம், வெண் பொங்கல் சாப்பிட்டோம். இன்னைக்கு பாசி பருப்பு முந்திரி பருப்பெல்லாம் போட்டு நம்ம வெண்பொங்கல் மாதிரி இன்னைக்கு வாசமாக கம கம கமன்னு பண்ணுவோம். அருமையாக இருக்கு. வாங்க. இங்கே பாருங்க, இன்னைக்கு பாசி பருப்பு சாம்பாரும் வைப்போம். அப்போ நல்லா இருக்கும்ல டேஸ்ட்டாக. இன்னைக்கு பாருங்களேன் எவ்வளோ நல்லா இருக்கு. நேற்று அப்போ தான் வீடியோவே ஆன் பண்ணல இல்லை பால் பொங்கையில். இதே ஒரு அருமையான ஒரு தருணம். நல்லா இருக்கு பாருங்க. இப்போ இந்த பொங்கலை பண்ணிட்டு நம்ம போய் விளக்கிடுற செட்டில் விளக்கை ஏற்றி அதை நல்லா வச்சிடணும். ஓகேவா? இப்போ இந்த காலத்தில் மாடெல்லாம் இங்கே நம்ம பேக்கெட் பால் வாங்குகிறோம். அதனால இன்னைக்கு வந்து மறுநாள் வந்து விளக்கிடுற சட்டி எடுக்கிறதுக்காக மாட்டு பொங்கல். நாளைக்கு என்ன நான்வெஜ் சாப்பிட்றவங்கெல்லாம் கறி பொங்கல். ஓகேவா? அந்த தோப்பு அணத்தோப்பு அங்கங்கே இருக்கவங்கெல்லாம் நாளைக்கு எல்லாரும் போவாங்க. புது கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளை, பொண்ணு பார்க்குறவங்க, மாப்பிள்ளை பார்க்குறவங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருமே நாளைக்கு அருமையான ஒரு தருணம். ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. இங்கே வாங்க. என்னங்க அபி, அபி வாங்க வாங்க, அருமையாக இருக்குல்ல. ஆறு அபியை கூப்பிடுற, அபியை கூப்பிடுவோமா? ஆறு கூப்பிடுவோம், அனுவை கூப்பிடுவோமா? வாங்கத்தா. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பால் பானை பொங்க பொங்க. அருமையாக இருக்குல்ல, அற்புதமான ஒரு தருணம் பாருங்க. நம்ம வெறும் அரிசி கழுவுன தண்ணியை நல்லா கழுவி வடிகட்டிட்டு இப்போ என்ன பண்ணுறாங்க பிள்ளைங்க, கொஞ்சம் பாலும் ஊற்றுறாங்க. டக்குன்னு பொங்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக பாலும் இப்போ ஊற்றுறாங்க எல்லாருமே. ரொம்ப அருமையாக இருக்குல்ல. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல், பால் பானை பொங்க பொங்க எல்லா வீடுகள்லையும் இது பொங்கி வர மாதிரி எல்லாம் தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை கிடைக்கணும், கிடைச்ச மாலையை ஒத்துமையாக வச்சுக்கணும். எல்லாருக்கும் முக்கியமாக நிம்மதி, ஆரோக்கியம், எதிர்பார்ப்பு இல்லாமல் இருக்கணும். எதிர்பார்ப்பு இருந்தால் தான் எல்லாருக்குமே. எதிர்பார்ப்பு இல்லாமல் நம்மளால் என்ன முடியுதோ அதை செய்யணும். திருப்பி வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசி, அதை எதிர்பார்த்தோம்னா கொஞ்சம் எதிர்பார்ப்பில்லாத ஒரு சக்தியை, ஒரு மனசை அமைதியாக இருக்க ஒரு இது எல்லாத்தையும் கடவுள் கொடுத்தான்னா அது ரொம்ப வந்து அற்புதமாக இருக்கும். பால் பாருங்களே, பொங்க போகுது, பால் பொங்க போகுது. பொங்கலோ பொங்கல், பொங்கல் மாட்டு பொங்கல். மாடு இருந்தால் மாடை காலையில் குளிப்பாட்டி மாட்டுக்கு கொம்பெல்லாம் பொட்டு வச்சு மாட்டுக்கு இலையில இலை வச்சு பொங்கலில் மாட்டுக்கு கொடுக்கலாம். ஓகேவா? இங்கேயும் மாடு நிறைய இருக்குது, எங்கே பார்த்தாலும் மாடு இருக்குது. ஒரு நிழல் பார்த்தா மாடு படுத்து கிடக்காங்க. இங்கே நிறைய வீடுகளில் வெளியே தொட்டியில் தண்ணி வைக்கிறாங்க மாட்டுக்கு. அப்புறம் குருவிக்கெல்லாம் தண்ணி வைக்கிறாங்க, காக்காய்க்கெல்லாம் தண்ணி வைக்கிறாங்க. இது வந்து ஒரு அருமையான ஒரு தருணம் இல்லை, அற்புதமாக இருக்கு பாருங்க. ஹலோ, இங்கே வாங்க அபி, வாங்க வாங்க, அமர்த்திட்டு வாங்க.
பால் பொங்கிடுச்சுமா?
Super super, nice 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 nice. பால் பொங்கிருச்சாங்க.
பால் பொங்கிடுச்சு.
வெரி குட்.
பொங்கல், சங்கரம் பொங்கல்,
மாட்டு பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
ரெண்டாவது பொங்கல்.
சூப்பர் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
ரெண்டாவது பொங்கல்.
சூப்பர் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
சப்ஸ்கிரைப் டச் பண்ணுங்க. அருமையான பால் பொங்குது பாருங்கள். எல்லார் வீடுகளிலும் இதே மாதிரி தான் மங்களகரமாக பால் பொங்கி இருக்கும்.
பொங்கலோ பொங்கல்.
இது போல் வாழ்க்கையில்
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
எல்லாம் நிறைவாக
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
அற்புதமான ஆனந்தமான கண்ணுக்கு இனிமையாக தைப்பொங்கல். நம் பிள்ளைகள் உலகம் முழுவதும் பிள்ளையார் நோன்பு என்றாலும் சரி, பொங்கல் என்றாலும் சரி, தீபாவளினாலும் ரொம்ப பாரம்பரியமாக இங்கே இருக்கிறத விட ட்ரெடிஷ்னலாக அங்கே ரொம்ப நல்லா கெட்டி குழம்பு என்ன, வாழைக்காய் பொரியல் என்ன, சக்கரை வளை பொரியல் என்ன, அற்புதமாக தேங்காய் பழம் உடச்சி கரும்பு வச்சு விளக்கிடுற சட்டி வச்சு, இதெல்லாம் யாருனால? எல்லாம் இறைவன் நம்ம கூட இருக்கான். அவன் எல்லாத்தையும் அற்புதமாக கூடவே நின்று பிள்ளைங்களுக்கு துணையாக இருந்து நடத்தி கொடுக்குறான். ஆழ் மனசில் நல் எண்ணங்கள் நிறைவேறும்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
இரண்டாவது பொங்கல்.
சூப்பர் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
இரண்டாவது பொங்கல்.
சூப்பர் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.